வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம குடும்பத்தில் சண்டையே இல்லாமல் வாழ்க்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கணவன் மனைவிக்கு பிரச்சனையே வராமல் நம்ம எப்படி சரி செஞ்சு போகலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Dharun Sunthar family. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், இல்லைன்னா ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தது மட்டும் குடும்பமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு கணவன் மனைவி, மாமனார் மாமியார், நாத்தனார், கொழுந்தியா கொழுந்தனார், இதெல்லாமே சேர்ந்தது தாங்க ஒரு குடும்பம். இப்போ நம்ம இவங்க எல்லாரையும் பேலன்ஸ் பண்ணி எப்படி போக போகிறோம், எப்படி இருந்தால் சண்டை வராது, எப்படி இருந்தால் நம்ம லைஃப் சந்தோஷமாக போகும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு என்னோடய லைஃப் ஒரு எடுத்துக்காட்டு, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து உங்கள் வீட்டுக்காரர் இருக்கார். அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு குடும்பத்துக்குள்ளே சண்டை வர்றதுக்கு காரணம் கணவன் மனைவியான்னு கேட்டால் கிடையாது. மாமனாருக்கும் மாமியாருக்கும் மனைவிக்கும், மனைவி நாத்தனார், இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் வர்ற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் கணவர்கிட்ட சொல்லுவோம். அவங்க தன் பையன் சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க. இப்படி சொல்லும்போது தான் அங்கே போட்டி பொறாம சண்டை எல்லாமே உருவாகுது. நீங்கள் யாரை நம்பி வந்திருக்கீங்க? தன் கணவனை நம்பி கல்யாணம் ஆகி வந்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வீட்டுக்குள்ளே ஒரு இதுனா நம்ம செய்கிற முதல் தப்பு போய் அதை கணவர்கிட்ட சொல்கிறது. இப்போ நீங்கள் வந்து மாமியார் ஒரு தப்பு செய்கிறாங்க, அவங்கள ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து போய் உங்கள் கணவர்கிட்ட போய் உங்கள் அம்மா இப்படி பண்ணுறாங்க, உங்கள் அம்மா ஏன் இப்படி பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப இப்படி இப்படிலாம் பண்ணான்னா அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடும், இப்படிலாம் பேசுகிறேன் பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. நீங்கள் உங்களுக்கு தப்புன்னு தெரிஞ்சால் அதை அவங்கக்கிட்டே சொல்லிடலாம். அவங்க என்ன செய்வாங்க, எப்பா உன் பொண்டாட்டி ஓவரா பண்ணுது, சொல்லி வையி, இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு சரி வராது, கண்ணாடியை பார்த்துக்கிட்டே இருக்கு, ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கு. அது வந்து மாமியார் செய்கிற தப்பு. அவங்க வந்து என்ன செய்யணும், அவங்க ஒரு பெரிய மனுஷி, அவங்க வந்து இந்த பொண்ணை கூப்பிட்டு, ஏம்மா இவ்வளோ நேரம் ஃபோன் பேசாத, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் சரி வராது, அவங்க என் ஃப்ரெண்டுக்கிட்ட கூட பேசலாம், இருந்தால் அவங்க அம்மா அப்பா கிட்ட கூட பேசலாம், இருந்தாலும் அவங்க வந்து இத்தனை பேரை விட்டுட்டு வந்திருக்காங்க, அதனால கொஞ்ச நாள் அவங்களுக்கு பொறுமையாக சொல்லி சொல்லி புரிய வைக்கணும். இப்போ வந்து பொண்ணுக்கிட்ட அவங்க சொல்லலாம், ஏம்மா இப்படி செய்யக்கூடாது அப்படி செய்யக்கூடாதுன்னு. இதை விட்டுட்டு போய் புருஷங்கிட்ட போய் சொல்கிறது, சரி பையன்கிட்ட போய் சொல்கிறது, அந்த பொண்ணோட புருஷங்கன்னு அவங்களுக்கு பையன் இல்லையா, அங்கே போய் சொல்கிறது. அப்போ அவர் என்ன செய்வார், டென்ஷன் ஆயிடுவார். பொண்டாட்டிக்கும் பேச முடியாது, அம்மாக்கும் பேச முடியாது, மூணாவது ஒரு ஆள் நாத்தனார் இல்லைன்னா அந்த மாப்பிள்ளைக்கு தங்கச்சியோ அக்காவோ யாராவது இருப்பாங்க பாருங்க, அவங்க.
அண்ணன் உன் பொண்டாட்டி என்ன நான் கேட்டால் தரமாட்டிக்கி, உன் பொண்டாட்டி என்ன இப்படி பண்ணுதுன்னு இங்கே வந்து இவங்க வந்து இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறது, இல்லாட்டி அம்மாட்ட போய் சொல்கிறது, அந்த பொண்ணோட மாமியார்கிட்ட போய் சொல்லி இப்படி குடும்பத்துக்குள்ளே இப்படித்தாங்க பிரச்சனைகள் வந்து ஸ்டார்ட் ஆகும். யாருமே உட்காந்து பேசுனா இப்போ தீராத பிரச்சனையே கிடையாது. அதனால் யாருக்கு பிரச்சனையோ அவங்கக்கிட்டேயே நம்ம பேசுனோம்னா பாதி பிரச்சனையே குறைஞ்சிரும். உங்கள் மனசில் கோபமாக இருந்தாலும் அமைதியாக பேசி பாருங்களேன். இப்போ வந்து நம்ம எது எதுலலாம் வீட்டுக்காரவங்க கோவப்படுவாங்க? முதல்ல சாப்பாடு தாங்க. சாப்பாட்டில் தான் பிரச்சனையே வரும். அவங்களுக்கு பிடிச்சது செஞ்சோம், பிடிக்காதது செஞ்சோம் அப்படின்னு. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல போகிறேன். இது வந்து என்னோட ஸ்டோரி. நான் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டாவது மாதம், ஸ்டார்ட் ஆகுது. எங்கள் வீட்டுக்குள்ளே நிறைய பிரச்சனை. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பிரச்சனையெல்லாம் எங்கள் வீட்டுக்குள்ளே நடந்துச்சு. எனக்கு ஃபேஸ் பண்ண தெரியல. நான் கிராமத்திய ஆள், கிராமத்துலேருந்து டவுனில் கட்டி கொடுத்துருக்காங்க. எனக்கு எங்கள் ஊர் பழக்க வழக்கம் அதிகமாக இருக்கும். ஒரு குப்பையை எங்கே கொட்டணும் தெரியாது, ஒரு நாப்கினை எங்கே போடணும் அப்படிங்கிறது தெரியாது. டவுனில் வந்து எங்கள் ஊரில் பழகுன பழக்கம் வேறு. எங்கள் ஊரில் நாங்கள் சொல்கிறனே சும்மாவே, எங்கள் ஊரில் நாங்கள் கம்மாய்க்கு தாங்க போவோம் பாத்ரூம் போக. இங்கே வந்து அப்படி கிடையாதுல்ல. அந்த கிராமத்தாள் டவுனுக்கு வந்தால் சில மாற்றங்கள் வரும்ல, புதுசாக இருக்கும்ல, எல்லாமே கேட்க பயப்படுவோம்ல. கல்யாணம் ஆன புது பொண்ணுன்னா சொல்லவே வேணாம், யார் எப்படின்னு தெரியாது, பயப்படுவாங்க. அந்த மாதிரி ஃபேஸ் பண்ண அனுபவம் எனக்கு சண்டையாக மாறி நான் வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லி, எங்கள் அம்மா வந்து ஒரு 10 பேரை கூப்பிட்டுட்டு, சொந்தக்காரவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு ட்ரெயினில் வந்துருச்சுங்க. எங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து கும்பகோணத்துக்கு கூப்பிட வந்துட்டாங்க. எல்லாரையும் கூப்பிட வந்து சண்டை போட்டு கரெக்டாக என்னைய ஊருக்கு கூப்பிட்டு போகிறாங்க. 10 நாள்லேயே வாந்தி மயக்கம். என்னன்னு பார்த்தா 40 நாள் கன்சீவாக இருக்கேன். என்ன செய்யறது? அதை வேண்டான்னு சொன்னவங்களும் உண்டு, இந்த குழந்தை உனக்கு வேணும்னு சொன்னவங்களும் உண்டு. நான் வந்து எனக்கு என் பையன் வேணும்ன்ட்டு உறுதியாக இருந்து என் வீட்டுக்கார் வந்தார், பேசி எப்படியோ செஞ்சு வந்துட்டோம். இன்னொன்று, இந்த சண்டைக்கு நடுவில் சமாதானம் பேச வரேன்னு சொல்லி வர சொல்லுவாங்க பாருங்க. யாரையுமே நம்பாதீங்க. உங்கள் கணவரை வர சொல்லுங்கள், தனியாக உட்காருங்க, பேசுங்க. இது சரிப்பட்டு வருமா வராதா, இதெல்லாம் செஞ்சால் எனக்கு பிடிக்கல, நீ இதை செஞ்சால் எனக்கு பிடிக்கல, இதை நீ விட்டு கொடுத்து போ, நான் விட்டு கொடுத்து போகிறேன்ட்டு வந்துடலாம். அப்படி வந்தேங்க. வந்ததுக்கப்புறம் மறுபடியும் பிரச்சனை வந்துச்சு. என் பையன் பிறந்து 1.5 வயசு ஆகுற வரைக்கும் பிரச்சனை. ஊருக்கு மறுபடியும் போயிட்டேன். போய் இந்த வாட்டி ஒரு 3 மாதம் போட்டு எடுத்துட்டேன். போட்டால் என் பையனை விட்டுட்டு மில்லுக்கு வேலைக்கு போகிறேன். எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துட்டு. என் பையன் 1 வயசு பையன், குழந்த. அவன் என்னை நினச்சி நினச்சி கிறங்குறான். நான் வேலைக்கு போகணுன்ட்டு போகிறேன். நமக்கு எதுவுமே சரியில்லை, நம்ம வாழ்க்கை இப்படி பார்த்துக்கரலாம் அப்படின்னு.
அப்புறம் எங்கள் அம்மா என்ன செஞ்சுச்சு, இது பிடிக்கலன்னா வா நம்ம டைவர்ஸ் பண்ணிடுவோம்னு எங்கள் அம்மா என்னைய கூப்பிட்டு போகுது. எனக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை தான், இருந்தாலும் நம்ம அம்மா நம்ம நல்லா பார்த்துக்கிறதே, நம்ம ஏன் அங்கே போய் கஷ்டப்படணுன்ட்டு நானும் கூட போனேன். எங்கள் பெரிய அக்கா வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்குறாரு. அதுக்கப்புறம் யோசிச்சேங்க, நிறைய பிரச்சனை. இப்போ வந்து நான் அந்த 1.5 வயசில் நான் தனியாக வந்தேன். அதுலேருந்து இன்னை வரைக்கும் நான் போகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டேன். நான் இப்போ இவ்வளோ நேரம் சொன்னேன்ல, அதெல்லாம் விஷயம் கிடையாது. இப்போ சொல்ல போகிறேன் பாருங்க, இதுதான் விஷயம். இப்போ நான் என் வீட்டுக்காரர் கூட சண்டை போட்டு ஊருக்கு போகிறேன். இப்போ எங்கள் அம்மா உயிரோட இல்லை. இப்போ எங்கள் அம்மா இல்லாமல் இருந்தால் நான் யார் கூட இருந்திருப்பேன்? என் பிள்ளைய யார் பார்த்துருப்பா? என் பிள்ளைக்கு ஒரு தேவைன்னா அதை யார் செய்வா? எனக்கு ஒரு தேவைன்னா யார் செய்வா? நான் உடம்பு முடியாமல் கிடந்தா யார் பார்ப்பா? அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி எல்லாமே ஒரு வயசு வரைக்கும் தான் கூட இருப்பாங்க. நாளைக்கு அவங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகி அவங்களுக்கு ஒரு புள்ள குட்டின்னு இருக்கும் பாருங்க. அப்போ போய் நீங்கள் அவங்க வீட்டில் இதே உரிமையோடு இருக்க முடியுமா? நீங்கள் உங்கள் அம்மா வீட்டில் என்னதான் உரிமையோடு இருந்தாலும் உங்கள் அக்கா தங்கச்சி வீட்லேயோ அண்ணன் தம்பி வீட்லேயோ கோச்சுக்கிட்டு போய் ஒரு 10 நாளைக்கு உங்களால் இருக்க முடியுமா? நீங்கள் சந்தோஷமாக போனாலே 2 நாளைக்கு 3 நாளைக்கு தான் இருக்க முடியும். விருந்தும் மருந்தும் 3 நாளைக்கு ஏன் சொல்லியிருக்காங்க? அதுக்கு மீறி இருந்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் சண்டை வரும். உன் தங்கச்சி ஏன் இப்படி வந்து உட்காந்துருக்கான்னு உங்கள் மாமா கேட்பாரு. உன் தங்கச்சி உங்களுக்கு வேலையே இல்லை, சண்டை விட்டு வந்து உட்காந்துருக்கா பாருன்னு உங்கள் அண்ணன் பொண்டாட்டியோ தம்பி பொண்டாட்டியோ கேட்பாங்க. ஆக உங்களுக்கு வந்து உங்கள் கணவர் தான் எப்பயுமே. அவங்க எவ்வளோ நாளைக்கு நம்ம கூட சண்டை போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ எனக்காக சண்டை போட்ட எங்கள் அம்மா உயிரோட இல்லை, என் வீட்டுக்காருக்காக என் கூட சண்டை போட்ட எங்கள் மாமியாரும் இல்லை. எங்கள் 2 பேர் எனக்கும் என் புருஷனுக்காக சப்போர்ட்டாக பேசினா அவங்க இல்லை. இன்னைக்கு யார் வாழ்கிறா? நாங்கள் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போது நம்மளை சுற்றி உள்ளவங்களை வச்சு நம்ம பிரச்சனை பண்ணி நம்ம வாழ்க்கையை ஏன் கெடுத்துக்கணும்? எதாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்காரோ உங்கள் மனைவிக்கிட்டேயோ உட்காந்து ஒரு 10 நிமிஷம் பேசுங்க. என்றைக்குமே மனைவி தான் விட்டு கொடுத்து போகணும்னு நினைக்காதீங்க. கணவர்களும் விட்டு கொடுத்து போகலாம். விட்டு கொடுத்து போனாலே வாழ்க்கை நல்லாயிருக்கும். பிரச்சனைகளை உட்காந்து பேசினாலே பாதி பிரச்சனை போயிடும். உண்மைனா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சந்தோஷமாக இருங்க, சண்டை போடாமல் இருங்க. பாய்.